Welcome to ATHIRAA'S SAMAYAL. ATHIRAA'S SAMAYAL இன்றைக்கி நாம் ஆட்டு நுரையீரல் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் அரை கிலோ நுரையீரல் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். கூடவே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அடுப்பில் வச்சு எட்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போது ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை எடுத்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கிற சின்ன வெங்காய பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
இது சரி.
இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். இப்போ ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். தக்காளி அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் பிங்க் கலர் நிற நிறத்தில் வந்த உடனே தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுக்கிற தக்காளியை சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு mutton மசாலா, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு போட்டுக்கலாம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். இப்போ எட்டு விசில் விட்டு வேக விட்டுருக்கோம். ப்ரெஷர் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆ நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற நுரையீரலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். வேக வச்ச தண்ணியை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். வேக வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிட்டோம். இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். சரியாக இருக்குது. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த உடனே மேலே கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிக்கலாம். இப்போ நமக்கு தேவையான ஆட்டு நுரையீரல் கிரேவி ரெடி ஆகுது. இப்போ மேலே கொஞ்சம் பெப்பர் பவுடர் தூவிக்கலாம். இப்போ நமக்கு தேவையான கிரேவி ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you.